இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கான பதிவு. தனுசு ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த மாசத்துக்கு பாதிக்கு மேல ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசியை பார்வை செய்கிறார். இப்போ லாஸ்ட் மந்த் கொஞ்சம் நெருடலான காலகட்டங்கள் இருந்தது. இந்த மா இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் ரிலீஃப் எடுத்துக்கலாம், பிரீத் எடுத்துக்கலாம், நல்லாவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். புதிய முயற்சிகளில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை ஒரு அலைச்சல் திருச்சலை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. ஏன்னா மூன்றாம் இடத்துல அஸ் யூஷுவல் வந்துட்டு ராகு பகவான் கோல்சார ரீதியாக இருக்கார். அப்போது புதிய முயற்சிகளில் தடை, தாமதம், விரயங்கள் இதெல்லாம் சந்திச்சிட்டு இருந்தீங்க. இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்க பார்க்கும் பொழுது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு, எடுத்ததை சக்சஸ் பண்ணி கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது பாக்கியஸ்தானத்தில் பார்க்கும்பொழுது ஆஸ் யூஷுவல் வந்துட்டு உங்களுக்கு கேது பகவான் பயிற்சியில் இருக்கார். அப்போ நிறைய விஷயங்கள்ல தடை தாமதங்கள் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு தடை தாமதங்களை தாமதங்களை விலக்கி முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வேலை சார்ந்த இதிலையும் பெரிய முயற்சிகள் எடுக்கலாம். புதிய முதலீடுகள் போட்டு பிஸ்னஸ் பண்றதுல மட்டும் நீங்க கவனமா இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா ராகு பகவானுடைய மூன்றாம் இடம் அப்படின்னு வரும்பொழுது புதிய முயற்சிகள்ல அதீத ஆர்வம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதை நிறுத்தி நிதானிச்சு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது தனுசு ராசிக்குரிய ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், நிதானம் அப்படிங்கிறது. எந்த விஷயத்தையும் வந்துட்டு நிதானமாக செய்யணும் அப்படிங்கிறது, ரூல்ஸ் போட்டு வாழ்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்குரிய ஒரு ஸ்பெஷல் கேரக்டர். குடும்பம் சார்ந்த விடத்துலையும் ரொம்ப ரொம்ப பொறுமையாக நீங்கள் அக்கறையோடு இருந்து இருந்துட்டு போய்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா ஆஸ் யூஷுவல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் நாலாம் இடத்துல இப்போ பயிற்சியில் இருக்கார். அப்போ பொறுமை, அக்கறை, கவனம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு உரித்தான ஒரு விஷயந்தான். ஒரு அவசரம், ஆத்திரம் இதெல்லாம் காட்டாமல் ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணிட்டு கொண்டு போகக்கூடியவங்க நீங்கள். அதில் வந்துட்டு உங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் அப்படிங்கிறது ஒன்றும் இருக்காது. இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரையாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் விரயத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால நீண்ட காலமாக ஏதாவது ஒரு சொத்து போராட்டமாக இருந்துச்சு, அதை சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கொடுப்பனையான மாதம். அது பரம்பரையாக இருக்கக்கூடிய சொத்து, பூர்வீகம் இருக்கக்கூடிய சொத்து விரயம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த மாத காலகட்டங்களை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க அப்படி இல்லை, நாங்கள் அங்கே ஒரு ஒரு போர்ஷன்ஸ் கட்டலான்னு இருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப விரயங்கள் அப்படிங்கிறது உண்டு. பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் கூட சேர்க்க. அப்போ பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு வீடு கட்டலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் வந்துட்டு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அமோகமான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சுப விரயம் அப்படிங்கிறது உண்டு. நீங்கள் தாராளமாக வந்துட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஒரு பி ஒரு ஃபிக்ஸடு டெபாசிட் பண்ணுறது இதெல்லாம் வந்து ஏற்றமான காலகட்டங்கள். தெய்வ வழிபாடுகள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அஸ் யூஷுவல் உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. இந்த மாத காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு குலதெய்வம் கோவிலுக்கு வந்துட்டு ஒரு பில்டிங்காக நாங்கள் செலவு பண்ண போகிறோம், கும்பாபிஷேகத்துக்கு தேவையான விஷயங்கள் செய்யலான்னு இருக்கோம் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப அருமையான மாதம். சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதம். பிஸ்னஸ்க்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம். அது போக தாயாருடைய உடல் நலத்தில் ரொம்ப அக்கறையாக இருக்கக்கூடும் இருக்கணும். தகப்பனாருடைய உடல் நலத்திலையும் ரொம்ப ரொம்ப அக்கறையாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. கணவன் மனைவிக்கிடையே சிறிது காலங்கள் விட்டு கொடுத்து போகிறதும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.